360 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Superstar Rajinikanth நடிப்பில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய Petta திரைப்படத்தோட விமர்சனம் கேட்கறதுக்கு தான் வந்திருக்கோம். பப்ளிக் இந்த படத்தை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
தமிழகத்தின் நிரந்தர முதல்வர்.
தலைவர் நாங்க தான் பெருசு, தலைவர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா போங்க, தயவு செஞ்சு. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
படம் சூப்பராக இருக்குண்ணா, கேட்கவே வேணாம். கண்டிப்பாக கம்பேரிசன் அப்படி இப்படிலாம் எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது. கார்த்திக் சுப்புராஜ் தலை ஃபேன் மாதிரி சூப்பராக படம் எடுத்து.
இன்னொரு பாஸ், இன்னொரு பாசானா Petta பராக்.
சூப்பருங்க. Petta
பரவாயில்ல, Petta சூப்பர். Marana Mass.
பரமான சமூக பரவாயில்ல, வேற
மரண மாஸ்.
Mass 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 சூப்பர்ண்ணா.
மாஸ்
தலைவர் தூள்
சூப்பர். Petta பராக் சூப்பர்.
படம் சூப்பர் சூப்பர்.
படம் சூப்பர்.
பட்டாசு கிளப்பியிருக்காரு தலைவர். இனி தலைவர் பேரை சொன்னா 8 திசையும் திறக்கும். இனி தலைவரோட வழியில் பாரதமே நடக்கும்.
படம் ரசிகருக்காண்டி எடுத்த மாதிரி இருக்கு படம். மரண மாஸ்,
மரண மாஸ், மரண மாஸ். Petta பராக்
சூப்பர் ஸ்டார். தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் தலைவர், தலைவர் தான், வேற யாரும் கிடையாது. ஒரே முதல்வர் நம்ம ரஜினிகாந்த் மட்டும்தான்.
தளபதியில பார்த்த ரஜினி இப்ப காட்டியிருக்காங்க, சூப்பரா இருக்கு.
கெட்ட பயசான காளி.
செம எண்டிங், செம எண்டிங், செம எண்டிங்.
படம் எங்கேயோ போயிருச்சு.
படம் மரண மாஸ்.
படம் சூப்பர் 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 சார். படம் சூப்பர் சூப்பர்.
படைய பார்க்க போற மாசான ஜாலியான ரஜினி செமகெத்து.
பட்டாசு கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ் சூப்பர். ஒரே சூப்பர் ஸ்டார்,
ஒரே தலைவர் நம்ம ரஜினி மட்டும்தான், யாரு கிடையாது.
Super climax, super climax, climax தான் சூப்பர்.
படம் சூப்பர், ரொம்ப சூப்பர் சூப்பர்.
இதுவரை பண்ண முடியாத Superstar Rajinikanth மறுபடியும் 25 வயதுல மறுபடியும் சூப்பர் ஸ்டார் பிறந்து வந்திருக்கிறாரு.
ஸ்டைலா இருக்கேனா?
வேற லெவல், வேற லெவல்.
பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு தலைவர். தலைவர் தான் எப்பவுமே. ஒரே நிலா, ஒரே சூரியன், ஒரே சூப்பர் ஸ்டார்.
Petta
Petta டு கோட்டை உறுதி.
மரண மாஸ், மரண மாஸ்,
மரண மாஸ், மரண மாஸ்.
தலைவர் பட்டை கிளப்பிட்டாரு.
கார்த்திக் இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
மரண மாஸ்.
கார்த்திக் சுப்புராஜ் தலைவர் சூப்பரா இருக்காரு.
Petta சூப்பர், Petta பராக்.
தலைவர் அண்ணா மாசானா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லண்ணா.
மீண்டும் பாட்ஷா, மீண்டும் ஒரு பாட்ஷா.
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பர் படம், சூப்பர்
பட்டம் மக்கள் சூப்பராக இருக்குங்க. தலைவர் இப்படி ஒரு நடிப்பு இது வரைக்கும் உண்மையார் காலத்தில் எந்த ஒரு நடிகரும் நடிக்க முடியாத அளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்காரு.
படம் நல்ல ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது ப்ரோ. எல்லாருமே பார்க்கலாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரசித்து பார்க்கலாம். நல்ல வியூ இருக்குது.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க தலைவருக்கு வயசாயிருச்சு, ஏன்னு 70 வயசாச்சு அவருக்கு, 1000 கோடி வசூல் பண்ணிருக்காரு. எவனா சொல்லிட்டு இருக்காங்க, சின்ன குழந்தைங்கள ஸ்கூலுக்கு போக சொல்லுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சரிங்களா? எல்லாரும் தலைவரோட காலை தொட்டு கும்பிட்டு வளர்ந்தவனு தான், சரியா? எல்லாத்தையும் நாங்கள் அஸ் தலைவர் ஃபேனா நாங்கள் எல்லாத்தையும் மதிக்கிறோம், சரிங்களா? தலைவரை போற்றி போந்து வளர்ந்தவனு தான் எல்லாருமே. எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி முன்னேறிக்காங்க, தலைவரோட சப்போர்ட்டில் முன்னேறிக்கானுங்க. சும்மா தண்ணியை போட்டு வந்துட்டு தலைவர் நாங்கள் தான் பெருசு, தலைவர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களா கொஞ்சம் ஓரமாக போங்க தயவு செஞ்சு. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, சரிங்களா? கடவுளை கண்டவனும் இல்லை, எங்கள் தலைவரை வென்றவனும் இல்லை, சரிங்களா?
பேட்டை தலைவர் ரசிகர்கள்லாம் வேட்டை மாசு மரண மாசு.
படம் நல்லா இருக்குங்க. எல்லா தாய்மார்களுக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். நல்லபடியாக படம் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எங்கள் தலைவர் வந்து மாசு மாசு தான் எப்பவுமே. அவர் வந்து எப்பவுமே சிறப்பாக இருக்குது. அவர் யார் ஆட்சிக்கு வந்தால் வருவார், கண்டிப்பாக வருவாருங்க. அவர்
ஐயோ இது நல்லா இருக்கு.
இன்னைக்கு சொல்றதா நாளைக்கு சொல்றதா. நேத்து வந்து பரட்டை, இன்னைக்கு பேட்டை, நாளைக்கு ஜார்ஜ் கோட்டை. எங்களுக்கு வந்து போட்டி கிடையாது யாருமே.
பராக்
படம் எப்படி எல்லாம் யாரெல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க படத்துல?
தலைவர்
இந்த படத்துல என் மனித கடவுள் ரஜினிகாந்த் எப்படியெல்லாம் நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுவோம் அப்படியெல்லாம் நடிச்சுக்கிறோம்,
ஆசைப்பட்டு பார்த்துருக்கோம்.
இந்த மாதிரி படம் நான் எனக்கு வயசா இருக்கு மறுபடியும் படம் பார்ப்பனா எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் பார்ப்பனான்னு சந்தேகம்.
எங்களுக்கு வயசாச்சு, அவருக்கு வயசாகல. மறுபடியும்
பாஷா அண்ணாமலை அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குன்னு சொல்றாங்க
சார். இது உலக வரலாற்றிலேயே 500 பாட்சா 1000 அண்ணாமலை.
தலைவர் மரண மாஸ், பேட்ட பராக்
மாசு மரணம். படம் தரமா இருக்கு. ஒவ்வொரு சீனும் செதுக்கி இருக்காரு டேரக்டர்.
சூப்பர் ஸ்டாருக்கு நிறைய யாரும் கிடையாது, யாருனாலே ஆட்டவும் முடியாது, அசைக்கவே முடியாது. தட்டி வீசுவான் பேட்டை.
இந்த ஃபேன்ஸ்ல சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், 80s ஆகட்டும், 90s ஆகட்டும், 2000 ஆகட்டும், பிறந்த குழந்தைகளும் எல்லாருமே தலைவர் வந்து உயிருக்கு உயிராக ரசிகர் ஆட்கள், சரிங்களா? ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்கப்பா, சரியா? இன்னும் மறுக்க மறுக்கா சொல்கிறேன், ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, தயவு செஞ்சு போயிருங்க. கலெக்ஷனில் பார்த்துக்கலாம், நீங்கள் என்ன வேணால் கிங்கா இருங்க, மொத்தம் end of the day collection தான் மேட்ரு, சரியா? யாருக்கு என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம், எவ்வளோ நாள் ஓடுதுன்னு பார்த்துக்கலாம், நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் எவ்வளோ ஓடுதுன்னு பார்த்துக்கலாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், எங்களுக்கு எவனும் போட்டி கிடையாது. உங்கள் லெவலுக்கு போட்டி போடுங்க, உங்கள் லெவலுக்கு போட்டி போட்டுங்க, மேலே வரணும்னு நினைக்காதீங்க. முடியவே முடியாது, இன்னொருத்தர் பிறந்து வந்தாலும் முடியாது, சரியா? தலைவர் the one and only super star, அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. தமிழகத்தோட பேட்டை தலைவர் தான். தமிழ்நாட்டோட மொத்த பேட்டையுமே வந்து எங்கள் தலைவர் மட்டும்தான் ஆளுவார், தெரிஞ்சுக்க. இன்று பேட்டை நாளை கோட்டை, தலைவர் வாழ்க.
வாழ்க ரஜினி, வளர்க அவர் புகழ். நாங்கள் யாருக்கும் போட்டி கிடையாது, ஆனால் நாங்கள் இல்லாமல் போட்டியே கிடையாது. இங்கே கிளாஸும் நாங்கள் தான், மாசும் நாங்கள் தான். வாழ்க தவர், வளர்க அவர் புகழ். வாழும் ரஜினியால் வளரட்டும் தமிழகம். வாழ்க தலைவர்.
இப்போ என்ன பண்ண போறோம்?
ஸ்வீட் சாப்பிட போறோம்.